காய்ஸ்,
பாருங்க, வெறித்தனமான ஒரு கோலம் போட்டுருக்கோம் நாங்க.
ஓ ஃபுல் டயர்ட் ஆகிட்டோம்.
சொல்லுங்க.
அங்க பாருங்களா அங்க.
இருங்க, ஃபஸ்ட்டு ஒவ்வொருத்தர் கோலம் காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு பாருங்க.
வீடியோ பார்த்து வீடியோ பார்த்து வீடியோ.
பின்னாடி ஃபுல்லாக எல்லாமே ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க்கர்ஸ் பாருங்க, பயங்கரமாக குனிஞ்சு குனிஞ்சு கோலம் போட்டுருக்காங்க. காய்ஸ், அனைவருக்கும் pongal நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலா?
சரி, இன்னும் மார்க் போட்டுருவோம். நம்மளது ஒரு மார்க் வந்து மயில் வருது. அந்த பக்கம் பேசக்கூடாது, டிஸ்கஸ் பண்ணுவோம்.
எடிட் பண்ணி சாப்பிடுறது நான் தான்.
ஓகே. ம், இது என்னப்பா நம்பர் இது? நம்பர் 2. ஆ, நான் ரெண்டா? என்ன நம்பரா?
ரெண்டு கரும்பு. ஆ.
ஏய், நாலு கரும்பு இருக்கிற பாருங்க.
நாலு கரும்பு, நாலு பானை, தாமரை ஆகல.
ஓகே ஓகே.
இது ஜட்ஜுக்கு சொரியா?
இல்லை,
ஓ, யோசிக்கும் போது சொறி வந்துருமா?
சரி, அந்த புள்ளி மட்டும் லைட்டாக மிஸ் ஆயிருக்க மாதிரி இருக்கு. ஆ?
அங்க கரும்பு கொஞ்சம்.
இல்ல, இது ரங்கோலி கோலம், இதுல புள்ளியில வராது.
வச்சிருக்காங்க பாருங்க, இங்க பாருங்க.
இல்ல, அது புள்ளி கிடையாது.
இந்த ஒரு 5. இல்லை இல்லை, அது பாருங்க, 1 2 3 4 5 6 8 இருக்கு.
ஒரு புள்ளியில மிஸ் ஆயிடுச்சு.
பட் அங்கே எக்ஸ்ட்ராவா இருக்கு.
எக்ஸ்ட்ரா இருக்கு.
அதில் மிஸ் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது நான் சொல்றேன், இதுக்கு கமெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் நான் சொல்லட்டுமா? கமெண்ட்ஸ். நிலா.
ஏய்,
நிலால ஆயா பானை வச்சு பொங்க வச்சிருக்காங்க, ரெண்டு ராக்கெட்.
ராக்கெட் இல்ல அது.
இருங்க, இருங்க, இருங்க.
நெல்லு, அது சூரியன்.
இப்போ பாருங்க, ஏங்க, ஏங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அது
இப்போ வந்து நான் இது யார் வரைஞ்சான்னு கண்டுபிடிக்கிட்டா? இந்த ஷேப்ல யார் இருக்கிறா? இப்படி சாஞ்சு இருக்கும்போதே தெரியல, யார் இருக்கா? ஆ, கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு
ஓகே, சரி, என்னப்பா இது? என்ன மிஸ்டேக்?
மிஸ்டேக்.
என்ன மிஸ்டேக் இல்ல, அது கண்டென்ட் இருக்குது.
கண்டென்ட்.
கண்டக்ட் சூரியன்ல பானை வச்சு பொங்க வச்சு நெல் வச்சிருக்காங்க.
பொங்க வச்சு பானை வச்சு இல்ல, அது பொங்கலுக்கு
ஏங்க?
சுற்று போது வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
முக்கியமானது. pongal முக்கியமா எதுக்கு சைடு?
சூரியன் படைக்கிறதுக்கு.
அதுதான் கலர்ஃபுல்லா யூடியூப்ல பார்த்துருந்தா.
எதுக்காகனா ஃபார்மருக்கு thanks சொல்றதுக்காக.
ஓகே ஓகே. இதுல நான் ஏதாச்சும் சின்ன பிழை கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தேன், எதுவும் கண்டுபிடிக்க முடியல.
அதனால நெல்லு.
இல்ல, pongal உழவர் திருநாள் தான் வந்து விவசாயிகளுக்கு.
5 இருக்கு, அங்கேயும் 5 இருக்கு.
அதனால நான் இப்ப நெல்லு வரைஞ்சிருக்கேன்.
நாளைக்கு வரப்போறது வந்து மாட்டு pongal.
சூரியனுக்காக, அது சூரியன் நன்றி சொல்றதுக்காக.
ஐயா, ஜட்ஜ் ஐயா, ஒரு திருத்தம்.
நாளைக்கு மாட்டு pongal, இது மாட்டு இல்ல.
திருத்தம் ஐயா.
மாடு இல்ல.
ஐயா, இவங்க வந்து சொன்னாங்க விவசாயிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகன்னு சொல்லிட்டு. இது நாளைக்கான pongal. நாளைக்கு வந்து மாட்டுக்காக வந்து நன்றி செலுத்துறாங்க.
நார்மலா கோலம் போடுறவங்க போட முடியாது.
10 வருஷத்துக்கு மேலே ப்ரொஃபஷனலாக போட மட்டும் தான் போட முடியும்.
ப்ரொஃபஷனலா போடுறவங்க மட்டும் தான் போட முடியும். ப்ரொஃபஷனலா பண்ண மட்டும் தான் பண்ண முடியும்.
இங்க பாருங்க, ஆடிட்டு வரும்போது இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்கன்னா அப்ப அதுல நாங்க பிழை எடுத்துருவோம். இப்ப நாங்க இதுல பிழை எடுத்துட்டு இதுக்கு மார்க் குறைச்சிருவோம்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
கொடுத்த டைம்ல முடியப்படுதா?
என்னப்பா இது ப்ராசஸிங்ல இருக்கா?
Incomplete sir.
எவ்வளோ நேரம் ஆகும் கம்ப்ளீட் ஆகுது?
ஒரு 5 நிமிஷம் கேட்டுக்கிறாங்க எக்ஸ்ட்ரா.
5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்களா?
அரை மார்க்
இது வந்து டைமிங்கும் கொஞ்சம் சேர்த்தப்படுதுங்க ப்ளீஸ். ஓகே.
லாஸ்ட்ல காமிக்க இந்த கோலம் வந்து லாஸ்ட்ல பாருங்க.
அது என்னங்க மாடு கோமியம் போகுது?
மாடை வர வால் தான் பெருசாக்குதுடா இப்போ.
அதுக்கு நான் வளைஞ்ச மயிலே பரவாயில்ல.
மாடு கொஞ்சம் வால் உட்காந்துருக்கறதுனால வால் வந்து தரையில படுது. அதுதான் கான்செப்ட்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீங்க எல்லாருமே ஒரு சொல்லி ஒரு மார்க் நான் சொல்லுவேன்.
சரி, 4 நீங்க சொல்லுங்க, 10க்கு எவ்வளவு?
அன்கவுண்டபிள்.
10 மார்க்ல எவ்வளவு?
5 5 4.
மாடு வாய் ஆடு மாதிரி இருக்கு.
5 4.
மாடு வால் வந்து சாணி மாதிரி இருக்கு.
4 5. சீனியர் நீங்க எவ்வளவு மார்க் சொல்றீங்க?
நான் மாட்டுக்கு வந்து 5 மார்க் கொடுப்பேன், பானைக்கு ஒரு 4 மார்க் கொடுப்பேன்.
9 mark, 10 out of 9.
மாடு நல்லா இருக்குது.
ஓவராலா எவ்வளவு மார்க் வாங்க? ஓவராலா எவ்வளவு மார்க்?
அப்ப எனது விடுங்க.
ஓகே, அப்ப பாருங்க, கணக்குல இருந்து யாரும் வர
ஓகே ஓகே.
30 எவ்வளவு? 38 ஆஃப்
அவுட் ஆஃப் சம்திங் வந்திருக்கு. வாங்க. வந்து மாடுல நேஷனல் ஃப்ளவர் பார்த்துருக்கோம், லோட்டஸ். இப்போ வந்து நம்ம நேஷனல் பேர்டு மிஸ் ஆகுது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நேஷனல் பேர்டு வந்து இங்க இருக்கு.
இது வந்து இவனோட டிராயிங்.
நேஷனல் பேர்டு இதுல வந்து நம்ம ஹாப்பி பொங்கல்ன்றது கொஞ்சம் கிரியேட்டிவிட்டியா எழுதியிருக்கோம். மாமா என்னன்னு கேள, என்னன்னு கேள.
என்ன கேள அண்ணா, நீ கேள. என்னது அது?
பச்சி பாரு.
பொன்.
பக்கத்துல என்ன இருக்கு?
கல் இருக்கு.
இது பேர் தான் ஹாப்பி பொங்கல்.
பைத்தியமா இவன்?
இவரு தான் ரகு.
காளை மாடு பொட்டை மாடு இருப்பாங்க.
இங்க வந்து நம்ம ஆள் வரைஞ்சிருக்காரு பசு மாடு, பக்கத்திலே காளை மாடு. காளை மாடு பாத்தீங்கன்னா முரட்டு மாடா வரைஞ்சிருக்காரு.
ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
அது வந்து நாளைக்கு வந்து குட்டி போடுதான்னு பாக்குவாரு. இது வந்து அவுட் டாப் 3ல வந்திருக்கு சார்.
டாப் 3 போட்ட போனவே டாப் 3 தாங்க. எப்படி உங்களுக்கு டாப் 3?
இங்க வந்து பாருங்க.
அது காளமாடா, இது பசுமாடா. ஜெயம்.
இல்ல இல்ல, இங்க வந்து பாரு, இங்க இங்க.
இங்க இருந்து பார்த்தா சூப்பரா தெரியுது.
மார்க் சொல்லு.
மார்க் மட்டும் சொல்லுங்க.
மனசாட்சி இல்லாம எதனா சொல்லு.
10 அவுட் ஆஃப் 10 out of
எல்லாமே 10.
10 out of 5.
5.
ரெண்டு சேர்த்து தான் ஜெய்.
மொத்தமா சேர்த்து.
ரெண்டு சேர்த்து தான் ஜெய்.
சேர்த்து ரெண்டு 5 தான்.
5.
ஏன்னா அது வந்து சேர்த்து ஒரு மார்க்.
அதுக்கு 3.
கொஞ்சம் மனசாட்சி இல்லாத ஒரு இது வந்து இதுதான் நீங்க
6 கொடுத்துருக்கோம் நாங்க.
எனக்கு வந்து 5 தான் கொடுத்தீங்க.
யாரு நான் 7 கொடுத்துனுக்குறோம்.
7 கொடுத்தோம். Sorry.
Assistant madam.
Okay, senior சொல்லுங்க, எவ்வளவு மார்க் போடலாம்?
மாடு.
ஒரு 5 மார்க் போடலாம், அவ்வளவுதான்.
5 மார்க் அவ்வளவுதான்.
சரி, முயல்.
ஏங்க, இது
அந்த கல்ல கொஞ்சம் எடுங்க, வண்டி எல்லாம் அது மேல ஏறி போதும்.
அதுதான் பொங்கல்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அந்த கல்லை தூக்கி கொஞ்சம் நீ ஓரமா போட்டு.
இது பொண்ணு, இது கல்லு, பொங்கல்.
அந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டியா யோசிச்சிருக்கோம். Original artist.
ஒரிஜினல் ஆர்டிஸ்டெல்லாம் பாருங்க, இது ஏதோ வரைஞ்சிருக்காங்க. பரவாயில்ல, நாங்களே பரவாயில்லன்னு நினைக்கிறதுக்கு. இதை பாருங்க, கரும்புல பாருங்க எப்படி பறக்குதுன்னு கரும்பு.
மேல கீழே எழுதி இருக்கணும். மேல ஆப்பிள் போட்டு கீழே pongal.
என் மார்க் 9.
உங்களுக்கு நீங்க சொல்லுங்க.
10க்கு
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு.
நாங்க 10க்கு.
ஆமா, நீங்க ஏதாவது வாயெல்லாம் சரியா நீங்க இது பண்ணல, என்ன அதுல
கலர் போட்டிருக்கணும்.
அது கலர் மிஸ் ஆயிருக்கு.
கலர் மிஸ் ஆயிருக்காங்க.
இன்னொன்னு மஞ்சள் என்ன கலர் கீழே பாரு. இது மஞ்சள், அததான்
சூரியன் முதல்ல மேல வந்திருக்கணும்.
பூமிக்கு அடியில போயிருக்கு சூரியன்.
சூரியன் பூமிக்கு அடியில போயிருக்கு. மஞ்சா எப்படி வளரும்? இதுல மிஸ் ஆயிடுச்சுங்க.
சூரியன் பூமியோட சேர்ந்து இருக்குது.
ஆல்ரெடி நான் மார்க் போட்டேன். நீங்க கொடுக்குற மார்க் வச்சு.
அதனாலதான் 8 கொடுத்துருக்கோம்.
நீங்க ரெண்டு, நீங்களும் 8, நீங்களும் 8ஆ?
நான் 9.
9.
9.
9 1 8 1. ஓகே.
எவ்வளோ?
அதாவது இந்த சைட்டுக்குள்ள இருக்குது கரும்பு தோட்டம்.
இது வந்து இது
வேலி வேலி போட்டுருக்காங்க.
வேலி அது.
லொகேஷன்
இது வேலிக்குள்ள இருக்குது தோட்டம்.
இது லொகேஷன் ஃப்ரேம் பண்ணிருக்காங்க.
சரி வராதா?
அந்த கரும்பு எது மெருகு
அதனாலதான் நான் 2 மார்க் கம்மி பண்ணிருக்கோம்.
கரும்புக்கு கருப்பு கலர்
அது நிலால வளர்றனால அமெரிக்கா மாதிரி வளரும்.
அமெரிக்கன் நிலா, அமெரிக்கன் கரும்பு,
அமெரிக்கன் நிலா, புது நிலா, அமெரிக்கன் நிலா,
அமெரிக்கன் சுகர் கேன்.
இல்ல சுகர் can போட்டுருக்காரு.
சுகர் கேன்,
இல்ல, அது நாங்க வாங்கும் போதே வேர் வெட்டிட்டோம். இதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன
கொடுக்கலாம், 7 மார்க் கொடுக்கலாம்.
இந்த ரவுண்டு போட்டதே கண்டிப்பா இது வேற லெவல்ல பேசப்படும்.
காம்பஸ் வச்சு காம்பஸ் வச்சு போடுங்க.
ரவுண்ட் யாராலும் போட முடியாது. காம்பஸ் வச்சு, இந்த காம்பஸ் சின்னசா தான் இருக்கும். ஆனா இது போட்டிருக்காங்க.
என்னுடைய மார்க் வந்துட்டு 8. இது எப்படி இருக்குன்னா ஒரு நிலாக்குள்ள
ஆயா வளர்த்த மாதிரி இருக்கு. ஆயா pongal போட pongal
வரதுட்ட மாதிரி இல்ல, அதுதான் நிலாக்குள்ள வந்து pongal வச்ச மாதிரி இருக்கு.
அது ரெண்டு
இதுல.
ஓகே காய்ஸ், நம்ம இப்போ வந்து pongal செலப்ரேஷன் முடிச்சுட்டு ஃபுல் டயர்ட் ஆகிட்டாங்க நம்ம மக்கள். வந்து கோலம் போட்டு உடனே இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பீஸா வாங்கி வந்துருக்காங்க. கோலம் போட்டு முதல் பரிசு பெற்றவர்களுக்கு பீஸா. ஆனால் யாரும் முதல் பரிசு பெறல.
இனிய pongal நல்லா அழுத்துக்கள்.